வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
யோகம் அப்படி இல்லை. கொஞ்சம் யோகமா ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டாலும் அதுக்கு அபிக்கிரம நாசம் உண்டு, பிரத்யவாயம் உண்டு. நேகாபிக்கிரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே பல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் என்று பகவான் ஏகபில்வம் சிவார்ப்பணம், ஒரே ஒரு தும்பப்பூவை போட்டா கூட போதும், ஒரே ஒரு கடம்பு மாலை முருகனுக்கு சாத்தினா கூட போதும், பிரசன்னமாயிடுறார் சுவாமிங்கிறத காட்டுறதுதான். அப்ப தீட்சிதர் வெறும் அல்பத்தெல்லாம் போட்டு விட்டு உன் கருணையை சுலபமாக பெற்றுக்க முடியுமே, அப்படி இருந்தும் பூஜை பண்ண மாட்டேங்கிறாளே என்று வருத்தப்படுறார். அர்க்க துரோண பிரபிருதி குசுமைஹி அர்ச்சனம் தே விதேயம் தேன பிராப்தியம். ஹே பரமேஸ்வரா, நீ உன் மதிப்புக்கு தக்க பூஜையை எதிர்பார்க்கல. ஆசையினால பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றா, பால் குடங்கள் 1000 சங்காபிஷேகம் 1008 சங்காபிஷேகங்கள் எல்லாம் பண்றா. நீ ஆசைப்படுறது ஒரே ஒரு பில்வம் எனக்கு அர்ப்பணம் பண்ணா கூட போருங்கிறாய். மல்லிகை முல்லை சம்பகம் புன்னாகம் அசோகம் யார் வச்சுக்கிறாளோ வச்சுக்கட்டும், எனக்கு தும்பப்பூ போட்டா கூட போரும். யாருக்கும் உபயோகம் இல்லாத பூ தும்பப்பூ. பில்வம்னு சொன்னா கூட மரத்துல ஏறி முள்ளு குத்திட போறானே, மேலும் கால் வச்சு ஏறி விட்டா அதை பறிச்சு சுவாமிக்கு போட முடியாது. பொன்ன புஷ்பம் அப்படின்னாலும் வசந்த காலத்துலதான் கிடைக்கும், இருந்தாலும் மரத்துல ஏறணும். ரொம்ப பூங்கிறது கிராமங்கள்ல ஓரங்கள்ல எங்கேயாவது முளைச்சிருக்கும், வெள்ளை வெள்ளையேன்னு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். சின்ன பூவா இருந்தாலும் தேன் அதிகம் உண்டு. அது சுத்தமான விளையாட்டா சொல்லிட்டேன் தவிர ஆயுர்வேதத்துல மிகவும் முக்கியமான ஔஷதங்கள் எல்லாம் தும்பையிலிருந்து உண்டாரு. அது பரமேஸ்வரனுக்கு போருமா? இல்லைன்னா எருக்கம்பு, அது கிட்டக்க போவாளா? எருக்கு முளைக்கன்னு கூட வெய்வா கிராமத்துல எல்லாம். கிராமத்துல கோபம் வந்துடுச்சுன்னா எருக்கு முளைக்க அப்படின்னு வெய்வா. அது பரமேஸ்வரனுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏனால் யார் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சீச்சி தூத்தூன்னு வெறுக்கிறாளோ அவ எல்லாரையும் எப்பா அப்படின்னு அழைச்சு கிட்டக்க வச்சுக்கிறவர் தான் ஈஸ்வரன். அர்க்கத்ரோண பிரபிருதி குசுமை அதுக்காக நீ விலை கொடுத்து வாங்கணுமா? அக்ரீத லப்யைஹி அப்படிங்கிறார். நீ கிரயம் கொடுத்து வாங்கணும் புஷ்பத்தை, பூஜா சாமான்லாம் கிரயம் கொடுத்து வாங்கணும்னா எனக்கு இருக்கிற சம்பாத்தியத்துக்கு நான் நித்திய பூஜை பண்ண முடியாதுன்னு நீ சொல்லலாம். சுலபமாக கிடைக்குமேப்பா இந்த புஷ்பம், இதெல்லாம் கிடைக்காதோ? இவைகளை எடுத்து அப்படியே இன்னொன்னு சொல்றான் ஒருத்தன், நான் இப்பதான் சுவாமி பண்ண சொல்லியிருக்கேன், இன்னும் தயாராகலேன்னு சொன்னா, நடராஜமூர்த்தி பண்ண சொல்லியிருக்கேன், சுவாமி மலையில அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன், 3 மாசமானது இன்னும் தயார் பண்ணலேன்னு சொல்லின்னு இருக்கான். நான் சந்திரசேகர மூர்த்தி பண்ண கொடுத்திருக்கேன், நான் சோமாஸ்கந்த மூர்த்தி பண்ண கொடுத்திருக்கிறேன், அதனால நான் இன்னும் பூஜா ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லாதடா. ஏன்னா உங்காத்துல ஏதாவது ஒரு பிடி குழவின்னு ஒண்ணு உண்டு. இந்த குழவி உடஞ்சு பாதியா இருந்ததானா அது பிடி குழவின்னு பேர். அதை இப்படி வச்சு விட்டு இதுதான் சிவன்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு போயேன். அப்படி பண்ணிவிட்டா மகாலிங்கம் என்று அதை ஏத்துக்கிறேன். ஏன்னா எதுவுமே ஆரம்பம் அரூபமான உபாசனை தான், அதுல இருந்துதான் மூர்த்தி ரூபமான உபாசனை வந்தது அப்படின்னு இருக்கு. விஷ்ணு கோவில்ல கூட சாலக்கிராமம் தான் முக்கிய பூஜை. அதுல இருந்து தான் பக்தர்கள்லாம் பார்க்கறதுக்காக வேண்டி அப்புறம் பஞ்சபேரம் அப்படின்னு மூல விக்கிரகம், உற்சவ விக்கிரகம் என்று. எப்படி விஷ்ணு சிவன் கோவில்ல நித்திய அபிஷேகம் உண்டோ அதுபோல விஷ்ணு கோவில்லையும் நித்திய அபிஷேகம் உண்டு. திருமஞ்சனம் எல்லாமே தீர்த்தம் கொடுக்கிறா. சிவங்கோவில்ல மட்டும் நித்தியமா நடராஜாவுக்கு அபிஷேகம் பண்றா, சோமாஸ்கந்தருக்கு நித்தியமா அபிஷேகம் பண்றா, சந்திரசேகரருக்கு நித்தியமா அபிஷேகம் பண்றா. பண்ண மாட்டா, அதெல்லாம் அததுக்கு உரிய காலத்துலதான் பண்ணுவா. நித்திய அபிஷேகம் மகாலிங்கத்துக்கு தான். அதுபோல விஷ்ணு கோவில்ல அபிஷேகம் பண்ண மாட்டா பண்ண மாட்டான்னு சொல்றோமே தவிர அபிஷேகம் மூர்த்திகளுக்கு விசேஷ காலத்துல, பஞ்ச பர்வாவிலே விசேஷ காலத்துல நித்திய அபிஷேகம் அங்க சால கிராமத்துக்கு, இங்க நித்திய அபிஷேகம் லிங்கத்துக்கு. ஏன்னா அரூப உபாசனை தான் பிராணன். பக்தானுகிரகார்த்தம் ரூபத்தை தரிச்சுக்கிறார் அப்படிங்கிறதுனால அரூப உபாசனம். இவ்வளவு ஆயிரம் ஆயிரம் சிற்பங்கள் வச்சு, தூணுக்கு தோணு சிற்பங்கள் வச்சு பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்களை கட்டினவாளுக்கு மூலஸ்தானத்துல அழகா ஒரு சிவபெருமான வைக்க கூடாது, வைக்க முடியாத அவளால? ஏன் ஒண்ணுமே தெரியாம மொட்டையா ஒரு லிங்கத்தை வச்சிருக்கா?
வைக்கணும்னா வைக்க முடியும் இல்லையா? அது முக்கியம் இல்லை. அரூபோபாசனம் தான். நாம் மூர்த்திகளை பார்த்து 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 மொள்ள அரூபத்துக்கிட்டக்க போகணும். அரூபத்திலேருந்துதான் ரூபங்கள்லாம் வந்திருக்கு. நாமரூபமற்ற பரபிரம்மம், அதுலேருந்துதான் ரூபங்கள். முதல்ல வந்தது மும்மூர்த்திகள்ங்கிற ரூபம். அதனால சிவாலயத்துல பார்த்தோமானால் உள்ள அரூபமா இருக்கு. அப்புறம் விமானத்திலேயோ அல்லது சுத்து வளாகத்திலேயோ பார்த்தோமானால் தென்புறத்திலே தட்சிணாமூர்த்தியாகிய சிவன், மேற்கு புறத்திலே விஷ்ணு, அப்புறம் தார கொற்ற இடத்துல கோமுகத்து விட்டக பிரம்மா. விமானத்துல பார்த்தியாலும் அப்படியே விமானத்துல இந்த கீழே இருக்கிற வளாகத்துல உள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேல விமானத்துல சொத வேலையில தட்சிணாமூர்த்தி இருப்பார், பின்னாடி விஷ்ணு இருப்பார், பின்னாடி பிரம்மா இருப்பார். அப்ப அரூபமான உள்ள இருக்கக்கூடிய வஸ்துவே பிரம்மாவாக விஷ்ணுவாக ருத்ரனாக மும்மூர்த்திகளாக இருக்கிறார் அப்படின்னு வெளிப்படையான காட்சி. அப்புறம் அந்த மூர்த்திகளே, அந்த மூல மூர்த்திகளே வெளியில வந்து சோமாஸ்கந்த மூர்த்தி, நடராஜமூர்த்தி, சந்திரசேகரர், அப்புறம் கார்த்திகேயன், அப்புறம் கணேசர் அப்படின்னு அனந்த மூர்த்தையே, அனந்த மூர்த்திகளாக அந்தந்த உற்சவத்துல புறப்பாடும்படியாக இருக்கிறதுங்கிறது ஆகமம். ஆக நீங்கள் ஆராய்ந்து பார்த்தேமானால் பரமாத்மா அரூபமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுல இருந்தும், அதிலிருந்து 1000 மூர்த்திகள் பக்தானுகிரகார்த்தம் தோன்றுகிறார் அப்படின்னு சைவம் வைஷ்ணவம் இரண்டு பேருக்கும் பொதுவான கொள்கை. உபாசனைக்கு நமக்கு தியானத்துக்கு மூர்த்திகள் தேவைப்படுறது அப்படிங்கிறதுனால தானே அந்த உபாசனத்தை சுலபமாக ஆக்கணுங்கிறதுக்காக சுத்தோதகமும் பில்வமும் போரும். விஷ்ணு பக்தியிலையும் அப்படிதான். ஏனால் கங்காயா ஸ்தூலகேனவா துளசீதள மாத்திரேன கங்காயா ஸ்தூலகேனவா விக்ரிணீதே ஸ்வமாத்மானம் பக்தேபியோ பக்தவத்சலகா. ஒரு துளசியை கொடுத்துட்டாலேயே தன்னை கொடுத்துடுறார் பெருமாள்ங்கிறது போலே, ஒரு பில்வத்தை நீ சாத்தி விட்டாலேயே தான் தன்னை கொடுத்து விடுறார் சிவபெருமான் அப்படிங்கிற வாக்கியம் சமம். நீ கொடுத்துதான் அவர் பிழைக்கணுங்கிறது இல்லை. உன்னை என்னத்துக்கு சிருஷ்டிச்சிருக்க? நீ பூஜை பண்ணாம லபக் லபக்குன்னு வாயில சாப்பிடறதுக்கா? நன்றி, என்னை சாப்பிடும்படி நிலையில வச்சிருக்க, எனக்கு கண்ணு காது முதலிய கரண கலேவரங்களை கொடுத்திருக்க, கால் கொடுத்ததுனால தானே ஆலயத்துல வந்து நான் வலம் வரேன், கை கொடுத்ததுனால தானே என்னால முடிஞ்ச தொண்டு செய்கிறேன், வாக்கு கொடுத்ததுனாலே நாம சங்கீர்த்தனம் பண்றேன்.
இவன் பிரயத்தனம் பண்ணும் பொழுதெல்லாம் பிரயத்தனம் பண்ணட்டும், பிரயத்தனம் பண்ணட்டும், பிரயத்தனம் பண்ணட்டும்னு பேசாம இருக்காராம். இன்னும் பிரயத்தனம் பண்ணட்டும், இன்னும் பிரயத்தனம் பண்ணட்டும். இப்ப என்ன யமன் யமன் தான் வரட்டுமே, ஆசனத்துக்கு வரட்டும். இப்ப என்ன பிராணாயாமம் பண்றான், இன்னும் பண்ணட்டும், பிரத்யாகாரம் பண்ணட்டும் அப்படின்னு பேசாம இருக்காராம். ஏன்னா அவன் தான் ஒரு முயற்சி பண்றானே. கடைசியில சர்வ முயற்சியும் போய் இட்ட கையும் இட்ட காலுமாக மூச்சுக்கு திணறான். இப்ப எங்க பிராணாயாமம் பண்றது? பீஷ்மர் பண்ணாரேனால் கோட்டியில ஒத்தர், சரபங்கர் பண்ணினாரேனா கோட்டியில ஒத்தர். சர்வஜன சாதாரண விஷயம் இல்லையே. அந்திம காலத்துல அப்படியே உட்கார்ந்து தியானம் பண்ணி யோக மார்க்கத்தினால பிராணனை விடுறதுங்க மகான்கள் செய்யக்கூடிய காரியம். சம்சாரிகளாகிய நமக்கு வருமா? அந்திம காலத்துல நம் சாமர்த்தியம் இல்லையே அப்படின்னு கடைசி காலத்துல ஆசனத்துல உட்காரவும் முடியாம பிராணாயாமம் பண்ண முடியாம கை கால் விரைச்சு கீழே விழுந்து வாய் குளறி கண் சுழன்று மார்புல கவங்கட்டி கொண்டு உயிருக்கு ஊசலாடின்னு இருக்கிற சமயத்துல பரம பந்துவாக பரமேஸ்வரன் காசி விஸ்வநாதர் கிட்டக வந்து, காசியில செத்தாதாங்கிறது இல்லை, நம்ம ஊர்ல செத்தா கூட. ஏன் அப்படின்னா காசியில செத்தவாள் அப்படிங்கிறது க்ஷேத்திர மகாத்மியம். ஆனால் பாகவதாளுக்கு எந்தூர்ல போனாலும் பகவான் அந்திம காலத்துல வரான் அப்படின்னு நிர்ணயம். அப்ப என்னன்னா இவ இருக்கிற இடமே காசி. யார் சிவபூஜை தவறாத பண்ணாலோ அவள் மூச்சு திணறான், அவ இருக்கிற இடமே காசி. காசிக்கு தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. விஸ்வநாதருக்கு இங்க வர முடியாதான்னு வந்து அவனுடைய மார்பை தடவி அவனுக்கு அந்திம காலத்துல ஆஸ்வாசப்படுத்தி காதுல கர்ண மந்திரம் சொல்றதுங்கிறது உண்டு இல்லையா? அந்த ஸ்தானத்துல தாரக மந்திரத்தையே சொல்லி இந்த ஜீவன் மோட்சத்தை அடையும்படி உபதேசம் பண்ணக்கூடிய பிரம்ம வித்யா குரும் துவாம் என்று குருநாதனாக குருமூர்த்தியாக தட்சிணாமூர்த்தியாக பரமேஸ்வரனை சொல்றார். ஞான சங்கராது ஞானமன்விச்சேத்துன்னு ஞானத்வாரா மோட்சத்தை கொடுக்கிறார். அப்ப மகாவிஷ்ணு மட்டும் அஜ்ஞானத்தால மோட்சம் கொடுக்கிறாரா என்ன? எல்லாருமே ஞானத்தால் தானே மோட்சம் கொடுக்கணும். அந்த ஞானம் தான் வரணும், ஞானத்வாரா கொடுக்கிறார். இப்படி தாரகத்தை உபதேசம் பண்ணினார் அப்படின்னு நீங்க சொல்றோம் இல்லையா? முருகன் தாரகத்தை தான் உபதேசம் பண்றார். முருகனுடைய பால லீலையில முருகனுடைய அவதாரம் சொல்லுவோம். கைலாசத்துல பார்வதி கல்யாணம் ஆச்சு.
பார்வதி பரமேஸ்வராள் ரொம்ப நாளாவே சேர்ந்துதான் கைலாசத்துல இருக்கிறாள் அப்படின்னா கூட நேத்திக்கெல்லாம் சுவாமி பக்தை அப்படின்னு இருந்தா இன்னைக்கு சதி பதின்னு ஆயிட்டா. அதனால உமாமகேஸ்வரர்களாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார், கௌரி சங்கரனாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். கைலாசத்தினுடைய வர்ணனை சொல்லி மாளுமா? அவ்வளவு அழகாக அந்த கைலாசத்தை பார்க்க. கிரீடா மயூரைர் ஹம்சைச்ச ஸ்ருதை செய்வாபிநாதிதே மௌக்திகைர்விவிதை ரத்னைஹி விநிர்மித கவாட்சகே தத்ர புண்ணிய கதாபிஷ்ச கிரீடதோருபயோஸ்தயோகூம் த்ராதுரபோன்மகான் சப்தகா பூரிதாம்பர கோச்சரகா. மயில்களெல்லாம் தாண்டவம் ஆடுறது, குயில்களெல்லாம் கூவுறது, மானச சரசு போன்ற பெரிய தட்டாக்கங்கள்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு சுத்தமா. அங்கதான் ஹம்ச பட்சி நீஞ்சி விளையாடுறது. அது பூஸ்பரிசமான தீர்த்தத்தை குடிக்காத சகோர பட்சி அங்க விளையாடின்னு இருக்கு. பார்த்தா முத்து கொழிக்கிறது, ரத்தன சாணு. ரத்தனங்கள் எல்லாம் மலையில தான் உண்டாகும், முத்துக்கள் எல்லாம் கடல்ல உண்டாகும். விதவிதமான முத்துக்கள் எல்லாம் கடல்ல உண்டாகும், ரத்தனங்கள் எல்லாம் மலையில உண்டாகும். கோமேதம், மரகதம், வைடூரியம் முதலிய ரத்தனங்கள்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு. அதுவும் அந்த பால சூரியனும் பட்டுதான். அது வெள்ளி மலை, வெள்ள வெளேன்னு இருக்கக்கூடிய வெள்ளி மலை இல்லையா, அப்படியே பல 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 பலன்னு ஜொலிக்கிறது. அப்பேற்பட்ட தன்னுடைய சாம்ராஜ்யம் கைலாசம். அதுல தேவியோட கூட உல்லாசமாக சஞ்சாரம் பண்ணி கொண்டு பரமேஸ்வரன் அந்த தேவிக்கு காட்டிண்டே வரா. தூபார் அந்த சிகரத்தை பார், அது எப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கு பார் இந்த மலை சிகரம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.